நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடத்தும் இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அறிவியல் சார்ந்த முறையில் பார்க்க போறோம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம கர்மபலன் கிரகத்தின் அமைப்புகள் பொறுத்து எது மாதிரி செயல்பட போகிறது எத்தகைய ஒரு பலாபலங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது துல்லியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் எத்தகைய மாதமாக இருக்கு போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ அதை தொடர்ந்து நம்மளோட சேனல் உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களை வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே வந்து மூன்று பெரிய ஆண்டு கிரகத்தின் பயிற்சி நடந்துவிட்டது ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி முடிந்து விட்டது மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி முடிந்துவிட்டது மே பதி பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பயிற்சி முடிந்து விட்டது சோ இந்த மூன்று பயிற்சியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே மூணு முடிந்தனால குரு பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தில் ஒன்பதாம் வீட்டில் ஒன்பதாம் ராசியில் இருக்கும் பொழுது அருமையான ஒரு அமைப்பு இதுவரை அஷ்டமத்துல ஒரு வருடமாக குரு இருந்து துலாம் ராசிக்கு எந்த ஒரு பலாபலன்களும் எந்த ஒரு சாதகமான நட்பலன்களும் கொடுக்க முடியாமல் இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து யோகஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன்னோட ஓன் வீடை மீனத்தை பார்த்து முயற்சி ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் ஐந்தாம் இடுங்கிற புத்திரஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்து இது இல்லாமல் அற்புதமான ஒரு விஷயம் அதே மாதிரி சனி பார்த்தீங்கன்னா இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்த சனி ஆறாம் இடத்துக்கு பொறுத்து அருமை கடன் நோய் எதிரி வம்பு வழக்கில் குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவது புத்திர விஷயமும் பெனிஃபிட் நம்மளால குழந்தைகள் பேருக்காக எதிர்பார்க்குறவங்க மற்ற விஷயங்கள் எதிர்பார்க்கறக்குன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பேர் கிடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பகை அருமையான ஒரு அமைப்பு ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு அருமையாக இருக்கிறது இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியோட அதிபதியாகிய சுக்கரனே பாருங்க அருமையா இருக்காரு ஏன்னா மாதத்தின் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மேஷத்திலே இருந்து மூன்று வாரமும் துலாம் ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி நாட்கள் தான் ரிஷபத்துக்கு போறார் அதுவும் அவரோட ஓன் வீடு தான் தவறே இல்லை சார் ராசி அதிபதியின் சஞ்சாரமும் நன்றாக இருக்கிறது ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளும் அருமையாக இருக்கிறது ராசிக்கு அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருவதும் தவறு இல்லை அதே சமயத்தில் சூரியன் பார்த்திங்கன்னா மூன்றாவது வாரத்தில் ஏழாம் இடத்துல இருந்த அதாவது எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குருவோடு சேர்றார் அருமை அதே சமயத்தில் புதன் என்று சொல்லப்படுகிற ராஜயோக அதிபதி மிகவும் முக்கியமான கிரகமாகிய ராசிக்கு புதன் ரிஷபம் மிதனம் கடகம்னு அருமையான ஒரு பாவத்துல மாறுறது நல்ல ஒரு நட்பு வீட்டில் ஆட்சி படம் பெற்ற வீடு அது குறிப்பா மாதத்தின் மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்துல வந்து மிதனத்துல குருவோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து ஒன்பதாம் பாவத்தோடுக்கே வந்து சேருவது அருமை ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல அருமையான விஷயங்கள் நற்செய்திகள் நல்லா வரக்கூடிய நல்ல அமைப்புகள் வரக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்கார்களுக்கு உண்டு ஸோ குழந்தைகளா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி நல்ல படிப்பு விஷயத்துல நல்ல உத்வேகம் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது உத்தியோகத்தர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டெக்னிக்கல் துறையில் ஐடி சாஃப்ட்வேர் அக்கவுண்ட்ஸ் அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு மாதத்தின் செகண்ட் ஆஃப் கண்டிப்பாக காட்டுது அதே சமயத்தில் கரு குடும்பத்தினரும் பார்த்தீங்கன்னா ஆணா இருந்தால் பெண் ஆணா இருந்தால் மனைவி பெண்ணாக இருந்தால் கணவன் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முச்சோளாக இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர உறவுகளில் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு குழந்தை பேருக்காக நம்ம நாள் நம்ம வருடமாக காத்திருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல அமைப்பு நல்ல ஒரு நற்செய்தி கிடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது காதல் திருமணங்கள் வந்து கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு இது மாதிரி பல விஷயங்கள் நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு லாங் கால ஒரு லாங் டேர்ம் என்று சொல்லப்படுகிற ஒரு பத்து மாதம் ஒரு வருட காலத்துக்கு கட்ட மாதமாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கட்டாயம் இருக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா புதன்கிற கிரகம் செவ்வாய் சுக்கரன் சூரியன் எல்லாமே நல்ல ஒரு பயிற்சி நல்ல ஒரு சஞ்சாரங்கள் பெற்று இருக்குது ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக கொஞ்சம் எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாற எதுவுமே பெருசாக நடக்காம அமைதியாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையை இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக உத்வேகமாக ஒரு ஃபுல் ஆஃப் பிளஸன்ட் சர்ப்ரைசஸும் ஒரு நல்ல ஒரு அமைப்பும் கொடுத்து சுறுசுறுப்பாக எல்லாமே வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் மேன்மையும் ஹோப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அடுத்த கட்ட வாழ் நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகக்கூடிய அடுத்த கட்ட படிநிலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த ஒரு சம்பவங்களாகவும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாகவும் நல்ல ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு கிடைக்கு தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது உங்களுடைய தசாபுக்திகள் என்ன லக்னம் என்ன இதெல்லாம் வைத்து தான் நீங்கள் வந்து மேற்கொண்டு உங்களுடைய ஷார்ட் டர்ம் அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்க போகுது அடுத்த பத்து மாதங்கள் எப்படி இருக்க போகுது அதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த நேரத்தில் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறது எந்த மாதிரி வேலை எந்த மாதிரி டைரக்ஷனில் போகலாம் எந்த நேரத்தில் எது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி துல்லியமான சில பலன்கள்லாம் நீங்கள் வந்து அது பார்க்கும்பொழுது தான் செய்ய முடியும் அதே சமயத்தில் இந்த கோச்சார அமைப்பும் இந்த உங்களுடைய ஜாதக ஜென்ம ஜாதகத்தையும் துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து சயின்டிபிக் வேதி முறையில பலன்கள் எடுத்து நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம் நன்றி துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா வாக்குல சுத்தம் இருக்கும் இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி பேசுனா அதே தான் நூறு வாட்டி பேசுவாங்க எந்த விதமான ஒரு மாற்று பேச்சுமே இந்த துலாம் ராசி கிட்ட இருக்காது இதனாலேயே குடும்பத்துல அதிகப்படியாக ஒரு வெறுப்புகளை சம்பாதிப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்களாக தான் இருப்பீங்க அதே மாதிரி உங்களுடைய பேச்சுல ஒரு நளினம் ஒரு திறமை அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கை அதாவது ஆர்ட்ல நிறைய அதாவது டிராயிங்கோ சரி அடுத்து பாத்தீங்கன்னா கலைகள்ல நிறைய ஆர்வங்கள் சாப்பாட்டு விஷயத்த அதாவது ஏதாவது ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க தன்னுடைய நேரத்துல வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு புதுசா செய்யணும் ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் அதிகமா இருக்கும் அந்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணி அடுத்தடுத்து அதுல இருந்து ஒரு புதுமையான விஷயங்களை படைச்சுக்கிட்டே இருப்பீங்க அந்த அளவுக்கு அந்த இன்னோவேட்டிவ் பவர்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்ன இருந்து என்ன பிரயோஜனம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு மக்கு சாம்பிராணியா இருக்கேன் எங்க வீட்டுல இன்னைக்கு நான் மக்கு சாம்பிராணியா தான் இருக்கேன் ஒரு சொல்லுவாங்களே ஒழியா இவங்களுக்கு இவங்களுக்கு குடும்பத்தவே நடத்த தெரியாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த குடும்பத்த குடும்பஸ்தானத்துல பாத்தீங்கன்னா இவங்களை ரொம்ப மட்டமாக தான் வச்சிருப்பாங்க இவ்வளவு திறமைகள் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு பண்ணி அந்த குடும்ப நபர்கள் இதை எல்லாத்தையுமே தாண்டி சமாளிச்சு ஒவ்வொரு இடத்துலயும் பிரச்சனைகளை சமாளித்து வரக்கூடிய நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அவங்க எடுக்கிற முடிவு நம்ம துலாம் ராசி தான் சாதகமாக இருக்க போகுது அந்த அளவிற்கு சில முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஆகுவதற்கும் தொழில் ஸ்தானத்துல நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கும் இந்த அமைப்புகள் மிக அதிகமான ஒரு சாதகமான அமைப்புகளாக இருக்க போகுது இந்த காலகட்டம் நீங்க சும்மா சாதாரணமா போய் வேலைக்கு இன்டர்வியூக்கு போவீங்க அங்க சூப்பரா உங்களுக்கு கொடுப்பாங்க சில பேர் அசால்ட்டா வேலையை விட்டு இன்னொரு வேலையை ஈஸியா தேடக்கூடிய ஒரு நேரம் அந்த இருக்கக்கூடிய நெருக்கடிகளை ரொம்ப அசால்ட்டா தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது எப்படி மேடம் இது சாதகமாகும் ஜூன் மாதம் வரைக்கும் மே மாதம் வரைக்கும் நாங்க அவ்வளவு ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறோம் நீங்க என்னமோ ரொம்ப அசால்ட்டா இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்ற மாதிரியா இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களின் மனநிலை இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்ரன் ஏழாம் இடத்துல போயாச்சு ஏழாம் இடத்துக்கு போயிட்டாரு சுக்ரன் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பண வரவுகள் வரணுமோ அது எல்லாத்தையும் எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கோ அங்க எல்லாத்தையும் உங்களை டர்ன் பண்ண போறாரு வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே அந்த குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு குரு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது நம்ம தலைவர் விசு மாதிரி தான் பேசணும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மிக எளிதாக சுலபமாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது மேடம் எனக்கு ஒன்பதாம் இடத்திலேயே குரு பகவான் இருக்கிறாரு அப்படி இருந்தா எனக்கு எப்படி மேடம் இருக்கணும் கவலையப்படாது ஜம்மனு படுத்து தூங்குங்க அதுவா எல்லாம் வரும் நீங்க ஜாலியா இருக்கலாம் நல்ல லைஃபா என்ஜாய் பண்ண எந்த ஒரு தொந்தரவுமே உங்களுக்கு இருக்காது இந்த மாதிரிதான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விறுவிறுப்பான ஒரு மாதமாகவும் இருக்க போது உங்களுடைய குழந்தைகள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு தருணம் ஏன் பையனாச்சு என்னுடைய பொண்ணாச்சு இப்படி படிச்சிருக்கிறா இப்படி மார்க் எடுத்துரா இந்த காலேஜ்ல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு இந்த இடத்துல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு அப்படின்னு மார்க்கட்டக்கூடிய ஒரு நேரம் என்னுடைய குழந்தைகளை பற்றி அந்த ஒரு பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஜூன் மாதம் இதற்காக தானே இந்த துலாம் ராசி என்பர்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க அந்த அந்த வருடம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு பூ பூத்து காய் காய்த்து கணிஞ்சிருக்கு அந்த பழம் வந்து உங்க கையில வந்து விழுது எவ்வளவு ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நீங்க நினைச்சத சாதிச்சிட்டீங்க உங்க குழந்தைகளை இங்கதான் படிக்க வைக்கணும்னு நினைச்சீங்க கண்டிப்பா அதை சாதித்து நிற்கக்கூடிய ஒரு டயமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல திருமண பந்தத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்கு அப்படி என்ன சொல்றது ஒரு லக்ஸுரி தான் உங்களுக்கு வரவேற்பு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம் உங்களுடைய விருப்பப்படி அந்த திருமணம் அமைய போகுது இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது புதுசா திருமண முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு போன இடத்துல ஏதாவது முதல் வரன் ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துலயே உங்களுக்கு அந்த வரனை பிடிச்சிடும் ஒரு பொண்ணு பார்க்க போறீங்கன்னா பொண்ணு பிடிச்சிடும் ஒரு பையனை பார்த்து போட்டோ பாக்குறீங்க அப்படின்னா இந்த பையன் தான் நமக்கு சூட் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரியாக அந்த வரன்கள் உடனே மனதை கவரக்கூடிய ஒரு வரன்களாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும் இதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சட்டு சட்டுன்னு உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த ஒரு ப்ராசஸ் எல்லாம் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியாக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு டைம் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும் ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் இப்பந்தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் எங்கேயாவது லீவ் போட்டு எங்கேயாவது ஒரு பத்து நாள் போகணும் என்னால அப்படி மென்டல் டென்ஷன் தாங்க முடியல அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தோட சில நேரங்களை செலவு செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது ஜூன் மாதத்துல ஒரு பத்து நாள் கண்டிப்பா உங்க குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பணம் காசு எவ்வளவோ செலவாகுது என்னுடைய மன நிம்மதிக்காக நான் செலவு செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு திசா ஒரு மோசமான நிலையில இருக்கு ஏதோ ஒரு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ இந்த மாதிரியான பாவ கிரகங்களின் புத்திகள் நடக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் உங்களுடைய பணத்தை கொஞ்சம் சேர்க்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் யார்கிட்டையும் போய் கடன் கொடுத்துடக் கூடாது யார்கிட்டையும் போய் நீங்களும் கடன் வாங்க கூடாது வாங்கினீங்கன்னா அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல அமைப்புகள் இருக்கு அதனால கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ ரொம்ப என்டர்டைன் பண்ணாதீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதத்துல வெளிநாடு போகிறவங்க வெளிநாட்டுல அங்க செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகள் அதற்குண்டான டாக்குமெண்ட் ப்ராசஸ் என்னென்ன எல்லாம் இருக்கோ நீங்க தாராளமா பண்ணலாம் ஏன்னா உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு ஆகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வர்றார் பத்தாம் இடத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அந்த டாக்குமெண்டேஷன் கிளியரன்ஸ் எல்லாமே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு மிக சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம் எச் ஒன் பி விசா கிடைச்சிருக்கு எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல எல்லாம் அங்க வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அபரிமிதமான வளர்ச்சிகள் அவர்களினுடைய கல்வியில நல்ல ஒரு சிறந்த கல்விகள் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அடுத்த சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க நான் டேரக்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் வீடியோ கால் கன்சல்டேஷனும் இருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்றவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் திருச்சி தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துக்கிங்கன்னா துலா ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பற்றி தான் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்ல இருந்து உங்க ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் எப்பவுமே பாருங்க ராசி அதிபதி நம்மளுடைய ராசி பார்க்கணும் அது வந்து எந்த கிரகமாக இருந்தாலும் சரி பாவ கிரகமாக இருந்தாலும் சரி சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி ராசி அதிபதி நம்ம ராசியை பார்த்துட்டா ஒன்னா முக்காலத்துல பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி இல்லாம ஒரு நாற்பது வயசுக்கு மேல பப்ளிசிட்டி ஆவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது ஜாதக அமைப்புல அப்போ ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும் பொழுது கோச்சார ரீதியாக ராசியை ராசிநாதனையை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு மாத காலம் உங்களுக்கு ஜாக்பாட் மாதம் சுக்கரன் அப்படின்னாலே சுகபோகம், பணம் செல்வம் சந்தோஷம் நகை அதே போல லக்ஸரியா வாழக்கூடியது துணி இதெல்லாம் டிரஸ்ஸஸ் இதெல்லாமே நீங்க நினைச்ச எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்க கூடியதுதான் சுக்கரன் அப்போ அந்த சுக்கரனே இயற்கையாகவே துளாராசிக்கு அதிபதியாகி அந்த துளாராசியை அதை பார்க்கும் பொழுது இந்த மாதம் நீங்க கேட்டது உங்களுடைய ஆசைகள் நீங்க என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு இந்த அதே போல உங்க ஜாதகம் தசாபுத்திகள் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா மட்டும் கிடையாது இந்த வருடம் முழுவதுமே துளாராசிக்கு கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில இருக்குது ஆறுல வந்து சனி இருந்து யோகத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு ஆனா கொஞ்சம் நோயை கொடுக்கும் ஏன்னா ஆறுல சனி இருந்ததுனாலே கடன் நோய் வழக்கு இதெல்லாம் விளக்கும் ஆனா அதை திரும்ப மீண்டும் எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு கொஞ்சம் நோய்க்கு மட்டும் செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறது அந்த துளாராசிக்கு ஆறுல போய் சனி இருக்கிறப்ப செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதே போல பாருங்க உங்களுக்கு ஒன்பதுல குரு வருகிறார் ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி ஓடி உழைப்பவருக்கே ஒன்பதில் குரு நாம என்ன சொல்லுவோம்னா ஒன்பதில் குருந்தா ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க அது அப்படி கிடையாது ஓடி ஓடி உழைப்பவருக்கே ஒன்பதில் குரு ஹார்ட் ஹாடப்பட் போட்டு செய்யக்கூடியவங்க இயற்கையாக துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கடின உழைப்பாளி மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடியவர் தன்னுடைய சந்தோஷத்துக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்குமே தவிர எழுபது பர்சன்டேஜ் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய சொந்த பந்தத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் கூட உழைக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் துளாராசிக்காரர்கள் கூட யாராவது ஒருத்தர் வந்து தொடர்பு ஒரு எப்படி இருந்தாலும் கூட அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக்கும் சுக்கரனுடைய ராசி அப்ப சுக்கரனையுடைய ராசி சுக்கரன் பார்க்கக்கூடிய ஒரு இடமும் அதே போல குருவும் உங்களுடைய ராசியை பார்க்க ரெண்டு சுபகிரகங்களை இந்த மாதம் உங்களை நோக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல அமைப்பு நீங்க நினைச்சது நடந்தே தீரும் பெரியவங்களுடைய ஆசி பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது ஒரு கெட்ட பெயர் எட்டுல குரு இருந்தப்போ கடுமையான கெட்ட பெயர் கடுமையான கெட்ட பெயர் செய்யாத தப்புக்கு பழி ஏற்றிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் பணம் இழந்தது நகை இழந்தது அவமானப்பட்டது தலை முனைவு இதெல்லாம் நிறைய எட்டுல குரு இருந்து செஞ்சிருச்சு ஏன்னா நம்ம சொல்லுவோம் எட்டுல குரு இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்த்தது பணம் வரும் நாலாம் வீட்டை பார்த்தது வீடு இடிச்சு கட்டுவீங்க வீடு வரும் வரும் சொத்துக்கள் வரும் இதெல்லாம் சொன்னாலும் கூட அந்த உக்கோ அந்த இடத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அதுல ஒரு அவமானம் செஞ்சதுக்கு எந்த பலனுமே இல்ல இத்தனையோ நான் செஞ்சேன் குடும்பத்துக்காக செஞ்சேன் ஆனா கெட்ட பெயர் தான் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த குரு அந்த குரு மறைஞ்சு அதாவது அடுத்த கட்டத்துக்கு போறாரு அப்ப அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு ஒன்பதாம் இடத்த ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கும் பொழுது எப்படியும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைத்தே தீரும் பட்ட அவமானங்கள் பட்ட கஷ்டங்கள் பட்ட வேதனைகள் வழிகள் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் யார் வந்து உங்களுக்கு கெட்டதான் நினைச்சாங்களோ அவங்களே உங்களை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்துருவார் இந்த வருஷம் அது கண்டிப்பா நடக்கும் அப்ப இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா இந்த ரெண்டு சுபகிரகங்களும் உங்களுடைய ராசியை நோக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நீங்க மைனஸ் ஆனீங்களோ அதற்கெல்லாம் ஒரு விதை போட்ட மாதிரி மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த குருவும் சுக்கரனும் ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு எட்டாமதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா அதாவது சுக்ரன் உங்களுக்கு எட்டாமதி ஆகி ஏழு இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருமே தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இதுல கொடுக்காது ஏழில் சுக்ரன் இருக்கக்கூடிய காலகட்டங்களா நல்ல மனைவி நல்ல கணவர் அமைவாங்க இந்த காலகட்டங்கள்ல நீங்க எந்த மாதிரி வரன்களை தேடுறீங்களோ அந்த வரன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அல்லது சுப விரயம் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சுக்ரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அடுத்தது பாருங்க செவ்வாய் செவ்வாய் யாரும் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்தானம் பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஆறாம் தேதிக்கு லாப லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இப்ப நான் பாத்தீங்கன்னா மேஷத்துல இருந்து கன்னியா ராசி வரைக்கும் வந்தாச்சு ராசி வரைக்கும் வரும்போது கூட செவ்வாய் யாருக்குமே இந்த பலனை கொடுக்கல ஆனா ராசிக்காரர்களுக்கு மட்டும் இரண்டாம் அதிபதி பதினொன்றில் நிற்கிறார் அது பாதகமாக இருந்தாலும் லக்ன ரீதியாக பார்க்கிறோம் அது பாதகம் ஆனா ராசி ரீதியாக பார்க்கிறப்போ அந்த செவ்வாயோட கேது அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சேர்றார் அப்ப ரெண்டு குடையவரும் ஏழு குடையவரும் இந்த வீட்டுக்கு வரும் பொழுது செவ்வாயே ஆகி மிகுந்த லாபத்தை கொடுப்பார் அள்ளி அள்ளி கொடுப்பாரு சிறு வருமானம் மூலமாக பெரிய பணம் ரெண்டு தொகை பதினொன்னு தொடர்புனாலே வருமானத்தை கொடுக்காம போகாது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றாம போகாது ரெண்டுங்கிறது குடும்பம் உங்களுடைய வாக்கு குடும்ப தேவைகள் இதெல்லாம் சொல்றது ரெண்டாம் இடம்தான் அது பதினொன்றாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது எப்பொழுதுமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் கேதுவும் பொதுவாவே துளாராசிக்காரர்களுக்கு பதினொன்னு ஒரு கிரகம் இருக்கிறது யோகம் எவ்வளவு உழைச்சாலும் காசு கொஞ்சமாவது தங்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஏன்னா துளாராசிக்காரங்க எவ்வளவு காசு இருந்தாலும் மத்தவங்களுக்கு செலவு பண்ணிடுவாங்க ஆனா பதினொன்னு ஒரு கிரகம் இருந்தா தனக்கான தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப ரெண்டாம் மதி அங்க கேதுவோட சேர்ந்து ஒன்றரை வருட காலமே கேது இங்கதான் இருக்க போறாரு லாபத்தை கொடுத்துத்தான் போறாரு அப்ப ரெண்டு குடையவருடைய சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக பெரும் லாபத்தை கொடுப்பார் கணவன் மூலமாக மனைவி மூலமாக பார்ட்னர் மூலமாக இதெல்லாம் உங்களுக்கு பண வரவு உண்டு கணவனுடைய சொத்து வர்றது மனைவியுடைய சொத்துக்கள் வர்றது அதாவது மூவிங் பண்றது இது எல்லாமே இந்த மாசம் அருமையா இருக்குது அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு குடையர் ஒன்பதுல இருக்குது அதுவும் யோகத்தையே கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு சனியை பொறுத்த வரைக்கும் சனி போய் உங்களுக்கு ஆறுல இருந்து எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு ராகு அஞ்சுல இருந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கிறார் திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ராகு கொடுக்குது அஞ்சல இருந்து குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல அடுத்தது பாருங்க சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இப்போ உங்க ராசி கட்டத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறார் பொதுவா குடையூர் எட்டுல இருந்தால் விபரீத ராஜயோகம் திடீர் வருமானம் திடீர் பண இழப்புகள் இனி எட்டுங்கிறது பண இழப்பையும் சொல்லும் திடீர் வருமானத்தையும் சொல்லும் அப்ப எட்டாம் இடம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் திடீர் வருமானம் வரும் திடீர் இழப்புகளும் ஏற்படும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு போக போகிறார் குருவோட போகிறார் குருவும் சூரியனும் சேரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிவராஜ யோகம் ஏற்படும் துலா ராசிக்கு எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்குமே சிவராஜ யோகம் ஏற்படும் அது வந்து கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யறது முற்பிரிவில வந்து இந்த சிவராஜ யோகத்துல ஒரு குழந்தை பிறக்குது இந்த மாசம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே சிவராஜ யோகத்துல பிறக்கும் அப்போ அதெல்லாம் பாத்தீங்கன்னா முற்க முற்பிறவியில சிவன் கோவில் கட்டின யோகத்தோட பிறக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அவங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் பெரிய பெரிய மனிதனுடைய தொடர்பு அரசியல்வாதி அரசாங்கத்தினுடைய தொடர்பு இதெல்லாமே உங்களுக்கு ஒரு இப்போ இங்க ஒரு ஸ்டேஜ் நின்றுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுல இருந்து உங்களை காப்பாத்தி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போறதுக்குள்ள ஒரு பெரிய மனிதனுடைய தொடர்போ அல்லது அவங்களுடைய அட்வைஸோ அல்லது அவங்க மூலமாக ஏதாவது உதவிகளோ கிடைக்கிறதுக்கு இந்த குருவும் சூரியனும் பதினஞ்சாம் தேதி மேல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல ஒன்பதாம் அதிபதியும் மற்றும் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகக்கூடிய புதன் பாருங்க இந்த மாசம் மூணு கட்டத்துக்கு மாறுறார் ஒண்ணு எட்டாம் வீடு அடுத்தது ஒன்பதாம் வீடு அடுத்தது பத்தாம் வீடு இந்த மூணு பலன்களும் உங்களுக்கு நடக்கும் அப்போ நீங்க பெருசா இந்த எட்டாம் வீட்டுல இருக்கிற ஆறாம் தேதி வரைக்கும் பெருசா ஒண்ணு புதன் பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டியது கிடையாது அடுத்தது பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு புதன் வருகிறார் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வருவது யோகம் பூர்வீக சொத்து தந்தையினுடைய சொத்து தந்தை மூலமாக வரக்கூடிய உதவிகள் இது எல்லாமே நிச்சயமா கிடைக்கும் இவ்வளவு நாள் அப்பாவுக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு ஒரு மனஸ்தாபங்கள் போயிருக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஒரு சொத்து பிரச்சனை வந்திருக்கும் இதெல்லாம் பிரிச்சு கொடுக்காம இருந்திருப்பாங்க இப்ப கேட்டு பாருங்க கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியை ஒன்பதுக்கு வரும் பொழுது இப்ப போய் நீங்க அப்பா கிட்டையோ இப்ப போய் உங்க குருநாதர் கிட்டையோ நீங்க பேசுனீங்கன்னா உங்க மேல இருக்கக்கூடிய கோபம் எல்லாம் தனிச்சு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் நீங்க கேட்டது கிடைக்கும் நீங்க நினைக்கிறது நடக்கும் ஒன்பதாம் இடங்கிறது ஒரு நல்ல குரு அமைறது கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்வது உயர்கல்வி படிக்கிறது இதெல்லாமே ஒன்பதாம் இடம் தான் தந்தை ஸ்தானம் மட்டும் கிடையாதுங்க அது பாக்கியஸ்தானம் நீங்க என்ன பாக்கியம் பண்ணிட்டு வந்தீங்களோ அந்த பாக்கிய முற்றிலும் என்ன பாக்கியம் பண்ணீங்களோ அந்த பாக்கியத்துக்குமான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஒன்பதாம் இடம் அப்ப இயற்கையாகவே பாருங்க இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க போகுது துளாராசிக்கு அப்ப இப்போ ஒன்பதாம் அதிபதியோட சேரும் பொழுது இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்பதாம் அதிபதியோட குரு சேரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஜாக்பாட் மாதத்து யூஸ் பண்ணிக்கோங்க ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்க தந்தை மூலமாக உங்க குருநாதர்கள் மூலமாக வரக்கூடிய குருநாதர்னா நீங்க டீச்சரா இருக்கலாம் உங்களுக்கு கல்வியில உங்களுக்கு தொழில்ல ஏதோ ஒரு உதவி செஞ்சவங்களா இருக்கலாம் அல்லது இப்போ நீங்க அவங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் கூட ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபரிமே புதன் இல்லையா அப்ப பன்னிரெண்டாம் இடம் தான் கால் பகுதி அப்ப இந்த காலகட்டங்கள்ல அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குது உங்க குருநாதர் கிட்ட உங்க டீச்சர்ஸ் கிட்ட உங்களுக்கு யார் குருவா இருக்கிறாங்களோ உங்களுக்கு யார் வழிகாட்டியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க கிட்ட போய் நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கனாலே சகல தோஷத்தையும் இந்த குருவும் புதனும் சேர்ந்து நிவர்த்தி செய்து கொடுப்பார் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்கும் ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டாம் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க இதை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் துளா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதே போல அடுத்தது பாருங்க இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்துக்கு தான் வரப்போகிறார் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் தானே அப்ப முதாமதிபதி பத்துக்கு வரும்போது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மகன் அல்லது உங்க மகள் இவங்க மூலமாக உதவிகள் கிடைக்கும் அல்லது உங்க தொழில அவங்களுக்கு கொடுப்பீங்க உங்க சொத்துக்களை அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்ல அவங்களுக்கு ஏதாவது படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய லெவல்ல கொண்டு போறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க சோ துளாராசிக்கு இந்த மாதம் மிக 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 யோகமான மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அஹ் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையாக இருந்த இருந்தாலும் சரி பூர்வீகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி பணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி இந்த மாதம் மூவ் பண்ணுங்க உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் துளாராசிக்கு கிடையாது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நிம்மதியான ஒரு தான் கோச்சார ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது இதெல்லாம் நடக்கல அப்படின்னா உங்க ஜாதகம் ஏதாவது யோகம் உள்ள ஜாதகமா இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு தோஷம் உள்ள ஜாதகமா இருக்கலாம் சோ ஏதாவது மைனஸா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ தசாபுத்திகள் ரீதியாக நடந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தியே கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதவியில சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்